சோதனையில் இருக்கக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் குர்ஆனும் சுன்னாவும் சொல்லக்கூடிய மருந்துகள் என்ன தெரியுமா சோதனைகள் வரும்போது அவனுடைய உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டிய முதல் அம்சம் இதை என் இறைவன் அறிந்திருக்கிறான் இல்லமுக இந்த உலகத்தில் இருந்து ஒரு மரம் அந்த மரத்தில் இருந்து ஒரு இலை கீழே விழ முடியாது என் இறைவனுடைய நாட்டம் இல்லாமல் கல்வி இல்லாமல் இதை அறிந்த இறைவன் என் சோதனையை அறியாமல் இருப்பானா எனக்கு வரக்கூடிய நோயை செல்வ இழப்பை கஷ்டங்களை சிரமங்களை பிரிவை என் இறைவன் அறியாமல் இருப்பானா அல்லது நாம் இந்த உலகத்திலே பார்க்கக்கூடிய எல்லா சோதனைகளையும் பலஸ்தீனில் என்னுடைய சமூகம் படக்கூடிய சிரமங்களை கஷ்டங்களை சோதனைகளை அந்த இரத்தங்களை அந்த உயிரிழப்புகளை அந்த பிரிவுகளை அந்த ஓலங்களை இறைவன் அறியாமல் இருப்பானா இறைவன் அனைத்தையும் அறிந்திருக்கிறான் ஆனால் அவனுக்கென்று ஒரு நியதி இருக்கிறது அவனுக்கென்று ஒரு வழிமுறை இருக்கிறது இந்த சமூகத்தை தூய்மைப்படுத்துவதற்கும் இந்த சமூகத்திற்கு அவன் பாவங்களின் காரணமாக தண்டனைகளை கொடுப்பதற்கும் அல் நன்மை தீமை அனைத்தும் இறைவனின் புறத்திலிருந்து வருகிறது அவன் நாடியதால் தான் இது என்னை வந்தடைந்திருக்கிறது என்பதை முதலில் ஒரு முன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இரண்டாவது மருந்து இறை நினைவை உள்ளத்திலே கொண்டு வர வேண்டும் இறைவனை உள்ளம் நினைக்க தயாராக வேண்டும் உள்ளத்தின் நோய்க்கு மிகப்பெரிய மருந்து உள்ளத்தின் நிம்மதியை வைத்திருக்கிறான் அவனுடைய நினைவில் வைத்திருக்கிறான் ரப்பை ஒருவன் சோதனைகள் நினைத்தால் என்னை நினையுங்கள் ரப்பு சொல்லுகிறான் உங்களை படைத்தவன் சொல்கிறான் உங்களை பரிபாலிப்பவன் சொல்கிறான் அது கூறுக்கும் உங்களை நான் நினைக்கிறேன் அல்லாஹ் அல்லாஹ் நினைத்து விட்டால் உங்களை உங்களுடைய சோதனைகள் எல்லாம் எம்மாத்திரம் அவனுக்கு நீக்குவதற்கு உங்கள் நோயில் இறைவன் உங்களை நினைத்து விட்டால் அவனை வேறு யார் உங்களுக்கு மருந்தை கொடுத்து அந்த நோயை நீக்க முடியும் செல்வ இழப்பை நீக்க முடியும் பிரிவுடைய கவலைகளை நீக்க முடியும் வாழ்வின் பிரச்சனைகளை நீக்க முடியும் அல்லாஹுடைய தூதர் சொல்லா அழகி வசல் சொன்னார்கள் அல்லாஹ் கூறுவதாக ஒரு அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ அது போன்றே நானும் அவனை நினைக்கிறேன் அவன் என்னை நினைத்தால் நான் அவனோடு இருந்து விடுகிறேன் அவன் என்னை தனிமையில் நினைத்தால் நானும் என் அவனை தனிமையில் நினைக்கிறேன் அவன் ஒரு கூட்டத்தில் என்னை நினைவு கூர்ந்தால் அவன் நினைவு கூறக்கூடிய கூட்டத்தை விட சிறந்த கூட்டத்தில் நான் அவனை நினைவு கூறுகிறேன் என் அல்லாஹுடைய தூதசல்லு அழகி வல்லம் அல்லாஹ் கூறுவதாக சொன்னார்கள் அவன் தனிமையில் என் அவன் நினைத்தால் என்னை நான் அவனை தனிமையில் நினைக்கிறேன் என்னை நினைத்தால் நான் அவனோடுதான் இருக்கிறேன் என் அல்லாஹ் கூறுகிறான் அல்லாஹ் உங்களோடு இருந்தால் ஏன் கவலை அல்லாஹ் உங்களோடு இருந்தால் ஏன் பிரச்சனைகள் அல்லாஹ் உங்களோடு இருந்தால் ஏன் சிரமங்கள் அல்லாவை நேசிக்கக்கூடிய அடியார்களுக்கு அவர்கள் கவலை கொள்ள மாட்டார்கள் அவர்கள் பயம் கொள்ள மாட்டார்கள் அவர்களுடைய உள்ளம் அல்லாவின் நினைவால் நிரம்பி இருக்கும் இறைவன் கொடுத்த கவலை இறைவன் கொடுத்த சோதனை அவன் எனக்கு ஒன்றை நாடுகிறான் இதில் நான் நலவை முயற்சி செய்து முன்னேறுகிறேன் என்ன சோதனையாயினும் அவன் எனக்கு நீக்குவான் என்ற நம்பிக்கையில் ஒரு முக்கிய முன்னேறுவான் பாவி இறைவனை குறை கூறி பின்னால் வந்து விடுவாள் இறைவனை மறந்து பின்னால் சென்று விடுவாள் ஏசி அல்லது சபித்து நீ எல்லாம் இறைவனா என்ற சோதனையில் அவனை தூக்கிவிட்டு பின்னால் வந்து விடுவான் ஒரு முக்மின் அவனை அதிகம் அதிகம் நினைவு கூறுவதற்கு தயாராகுவான் மூன்றாவது துஆ அவனை அழைக்க வேண்டும் நினைத்த இறைவனை அழைக்க வேண்டும் அழைப்பதுதான் சோதனைகளை நீக்கும் கரம் ஏந்தி உங்களுடைய சோதனைகளை முறையிட்டு நீங்கள் அல்லாகவே அழைக்காமல் சோதனை நீங்கும் என்று நினைப்பது பகலில் கனவு காண்பதுதான் நடக்கவே நடக்காது இறைவனை அழைத்தால் தான் சோதனைகள் நீங்கும் நபிமார்கள் அழைத்தார்கள் நபி அழைத்தார்கள் வாழுவேன் உறவுகளில் உறவுகளை விட்டு நீங்கி உலகத்தை விட்டு நீங்கி செய்த ஒரு சிறிய தவறால் மீன் வயிற்றில் அகப்பட்டு மீன் வயிற்றில் அகப்பட்டு இருளில் கிடக்கக்கூடிய ஒரு நபி அவர்களுக்கு தெரியும் இந்த இருளிலிருந்து யாரும் என்னை நீக்க முடியாது என்னை விளக்கி கொண்டு வர முடியாது மீன் வயிற்றுடைய இருள் சூழ்ந்திருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையும் இருளால் சூழப்பட்டிருந்தால் அல்லாஹுடைய தூத யூனுஸ் அழைத்த அந்த பிரார்த்தனையை நீங்களும் அழையுங்கள் அல்லாஹ் உங்களையும் அந்த பிரச்சனையில் இருந்து நீக்குவார் இலாஹ இல்ல அந்த சுப்பான வணக்கத்துக்குரிய இறைவனை உன்னை தவிர வணங்கத் தகுதியானவன் யாரும் இல்லை நீ பரிசுத்தமானவன் இன்னி குன் துமி மீன் அநீதம் செய்பவன் யா அல்லாஹ் அநீதத்திற்கு உள்ளானவன் யா அல்லாஹ் எனக்கு இந்த சோதனைகளை நீக்கு யா அல்லாஹ் என்று அவன் கேட்பான் அல்லாஹ் அந்த சோதனையை நீக்குவான் நான் செய்த பாவத்தால் எனக்கு இந்த சோதனை என்றால் இதோ விடுகிறேன் யா நீக்கு நீக்குயா அல்லாஹ் நபி யூனிஸ் அழைத்தார் அல்லாஹ் நீக்கிறான் நபி மூசா அழைத்தார் அல்லாஹ் நீக்கிறான் நபி இப்ராஹிம் அழைத்தார்கள் அல்லாஹ் நீக்கிறான் நபி தா ஊத் அழைத்தார்கள் அல்லா நீக்கினான் நபி நூ அழைத்தார்கள் அல்லாஹ் நீக்கினான் நபி சக்கரியை அழைத்தார்கள் அல்லா நீக்கினான் நபி ஐயோ அழைத்தார்கள் அல்லாஹ் நீக்கினான் முஹம்மது ரசூலுல்லாஹ் சல்லல்லாஹு அழகியவ செல்லம் அழைத்தார்கள் அல்லாஹ் நீக்கினான் நாம் அழைத்தோமா அல்லாஹுமே நாம் கேட்டோம் அல்லாஹ் நாம் முறையிட்டோம் ஐயா அல்லாஹ் இந்த சோதனையால் சிரமப்படுகிறேன் அவதிப்படுகிறேன் கஷ்டப்படுகிறேன் இன்னல் படுகிறேன் கண்ணீர் பண்டிக்கிறேன் எனக்கு இந்த சோதனையை நீக்கியா அல்லாஹ் பாவத்தின் மூலமாக வந்திருந்தால் இதோ அந்த பாவங்களை விட்டு விலகி வருகிறேன் என் கவலையை நீக்கி என்று கேட்டிருக்கிறோமா அல்லாஹுவை அழையுங்கள் கடைசியாக இந்த நேரத்தில் சுருக்கமாக சொல்கிறேன் மீண்டும் சொல்கிறேன் நோயால் சிரமப்படுகிறீர்களா இழப்புகளால் சிரமப்படுகிறீர்களா பிரிவால் சிரமப்படுகிறீர்களா கடினமான காலத்தை வாழ்க்கையில் கடக்கிறீர்களா ஒருபோதும் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் உங்களை விட இறைவன் உங்களை உங்கள் மீது நேசம் கொண்டிருக்கிறான் கொள்ளாதீர்கள் நீங்கள் தனியாக ஒருபோதும் இல்லை உலகமெல்லாம் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீங்கள் தனியாக இல்லை அவன் உங்களோடு இருக்கிறான் அவன் உங்களோடு இருந்தால் இந்த உலகத்தில் யார் உங்களோடு இல்லை என்றாலும் இந்த உலகமே உங்களை வெறுத்திருந்தாலும் உலகமே உங்களை புறக்கணித்தாலும் கவலை கொள்ளாதீர்கள் அது போதும் நமக்கு இறைவன் உங்களோடு இருந்தால் அது போதும் உலகமெல்லாம் உங்களோடு இருந்து இறைவன் உங்களோடு இல்லை என்றால் அதைவிட விட நஷ்டமில்லை உலகத்தில் எவரும் இல்லாமல் இறைவன் உங்களோடு இருந்தால் அதைவிட இன்பமில்லை அல்லாவின் தூதர் சொல்ல அல்லாஹு அழகிவர் ஒரு தாயை குறித்து சொன்னார்கள் போர்க்களத்தில் காணாமல் போய் கிடைத்த ஒரு குழந்தையை ஒரு தாய் தேடி வரும்போது அல்லாவுடைய தூதர் அதை எடுத்து கொடுக்கும் போது அந்த தாய் அந்த குழந்தையை வாங்கி கட்டி அடைத்து அதற்கு உணவை கொடுக்கும் போது அல்லாவின் தூதர் நபித்தோழர்களை பார்த்து கேட்டார்கள் இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் வீசுவாளா அந்த குழந்தை படக்கூடிய சிரமத்தை கஷ்டமாக உணர்ந்த அந்த தாய் தன் உயிர் போய் கிடைத்த வந்த மகிழ்ச்சியில் வாழக்கூடிய இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் வீசுவாளா தன்னோடு வந்துவிட்ட அந்த குழந்தையை எப்படி நெருப்பில் வீசுவாள் அல்லாஹ் இந்த குழந்தைக்கு இந்த தாய் காட்டக்கூடிய அன்பை விட அல்லாஹ் அவனுடைய அடியார்கள் மீது இரக்கம் உள்ளவன் ஒரு அறிஞர் அழகாக சொல்லுவார் யா அல்லாஹ் அல்லாஹ் அழைத்து சொல்லுவார் யா அல்லாஹ் என் தாயை விட என் மீது இரக்கம் காட்டக்கூடியவன் நீ என் தாய் நான் சிரமப்படுவதை என் தாய் நான் நூயில் வாடுவதை என் தாய் நான் கடனில் இருப்பதை கடனால் கஷ்டப்படுவதை என் தாய் என் செல்வ இழப்புகளில் கஷ்டப்படுவதை என் தாய் என்னுடைய இழப்புகளில் பிரிவில் நோயில் சிரமங்களில் சோதனையில் கஷ்டப்படுவதை விரும்ப மாட்டால் என் தாயை விட என் மீது இரக்கம் உள்ள நீயும் விரும்ப மாட்டாயா அல்லா அதை எனக்கு இரக்கம் காட்டு இந்த சோதனையை நீ கெண்டு அல்லாஹுவை அழைப்பார்கள் அறிஞர்கள் இந்த ஹதீசை கொண்டு அல்லாஹு அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான் அல்லாஹ் உங்களை ஒருபோதும் பிரிந்து விட மாட்டான் அல்லாஹுவி பக்கம் வந்து அல்லா உங்களை ஒருபோதும் வேதனை அடைவதை உங்கள் கண்கள் கண்ணீர் வடிப்பதை உங்கள் உள்ளம் நெருக்கமாக உங்கள் உள்ளம் உடைக்கப்படுவதை இறைவன் ஒருபோதும் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டான் ஆனால் கடைசியாக சோதனைகள் இறைவனின் புறத்தில் இருந்து வருகிறது ஆம் ஆனால் ஒருவருக்கு சோதனை நன்மையாக வரும் ஒருவருக்கு சோதனை தண்டனையாக வரும்